Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். ரமேஷ் பிரேதன் அவர்கள் எழுதிய நல்ல பாம்பு நீல அணங்கின் கதை நாவலின் ஆடியோ வடிவம். வாசிப்பது ரெவிஜயலெட்சுமி. அத்தியாயம் பன்னிரண்டு. அம்பிகா கடற்கரை சாலையில் வடக்கிலிருந்து தெற்காக நடந்து கொண்டிருந்தாள். வியர்வை மேலாடைக்குள் நசநசத்தது. இரவு எட்டு மணிக்குள்ளாக ஊர் ஒடுங்கிவிட்டது. ஆங்காங்கே வெள்ளைக்காரர்கள் இருண்ட கடலை பார்த்தபடி அலைத்தடுப்பு கட்டைச் சுவரில் அமர்ந்திருந்தனர். தூரத்தில் இரண்டு சிறிய கப்பல்களின் மின் விளக்கொளி மட்டும் தெரிந்தது. சாலையின் வடக்கு எல்லையில் இருக்கும் சாராய ஆலையிலிருந்து வெளிப்படும் கழிவு கடலில் கலந்து வெள்ளப்பாகின் சாராய மணம் குமைந்த காற்றில் பரவியிருந்தது. அரையிருள் சாலையில் தமிழர்கள் ஒருவரும் இல்லை. தனியொருத்தியாய் அம்பிகா மட்டுமே நடைப்பயிற்சியில் இருந்தாள். நல்ல தங்கம் பிரான்சுக்கு சென்ற பிறகு அவள் மீண்டும் தனித்திருந்தாள். மாலையில் கலைப்பொருட்கூடம் அடைக்கப்பட்ட பிறகு பணியாட்கள் இருவருடன் மாளிகையில் தனக்கென்று யாருமற்று மதுவுடன் பிரெஞ்சு கவிதைகளின் துணையுடன் விடியும் வரை இரவுகளை கடந்து கொண்டிருந்தாள். தனிமையின் இரவுகள் பகலை விட நீளமானவை. இச்சமூகச் சூழலில் ஒருவருக்கு தனது குடும்பத்திற்கு வெளியே ஒருவரும் இல்லை. திருமணம், அதன் மூலம் உருவாகும் இரத்த உறவுகள், இதனால் விளையும் குடும்பம் என்ற அமைப்பு, அதை தாண்டிய உறவுகள் என்று எதுவும் இல்லை. உலகின் எந்த மூலைக்கு போனாலும் தான் தன்னளவில் தனிமைப்பட்டு வெறிச்சோடி இருப்பதை உக்கிரமாக உணரும்போது தனக்கு ஒரு குடும்பத்தை ஆக்கிக்கொள்ள மனம் விளையும். தனக்கென்றதொரு இரத்த உறவுக்காய் தவிக்கும். பிறகு இரண்டொரு நாளில் கொதிப்பு அடங்கிவிடும். நிலவு வெளிச்சம் விழாத கடல், ஆழம் தன்னில் கூடிவர உள்ளொடுங்கும் அலை. தனக்கு எது வேண்டும் என்பதை அம்பிகாவால் முடிவெடுக்க முடிந்ததில்லை. சில நாட்களாக அவளால் தன்னையே தொட்டறிய முடியவில்லை. அம்பிகா சாலையின் இறுதி வரை சென்று திரும்பினாள். சிமெண்ட் பாதை முடியும் இடத்திலிருந்து தார்பாதை குண்டும் குழியுமாகச் சென்றது. கடற்சாலையை தாண்டியதும் இருட்டு அப்பிக்கொள்ளும். கருப்பு நகரம் சுதந்திர இந்தியாவிலும் இருட்டாகத்தான் இருக்கும் போலும். வெள்ளை நகரத்தின் ஆளரவமற்ற தனிமை அங்குள்ள வீடுகளுக்குள்ளிருக்கும் மனிதர்களிடமிருந்து வெளியேறி நகரையே சுற்றி வளைத்து மூச்சு திணற நெருக்குவதைப் போல உணர்ந்தாள். பாரிஸின் இரவுகள் வெளிச்சமானவை. பொந்திச்சேரியின் பிரெஞ்சு இரவுகள் ஊமை இருட்டாலானவை. இது இன்னும் முழுமையாக விலகாத காலனிய இருட்டு, ஒருவிதமான வெள்ளை இருட்டு. இருட்டில் அசைபோடும் விலங்கு போல கடல் மூச்சு விட்டு கொண்டிருந்தது.
அம்பிகா கரையோர மதில் மேல் சம்மணமிட்டு அமர்ந்தாள். அவளது காலணிகள் தரையில் கிடந்தன. நெருங்கி வந்து அவளது பரந்த முதுகில் கடல் மூச்சு விட்டது. வியர்வையின் ஈரத்தில் சிலிர்த்து கொண்டாள். கருணாகனை பார்த்து ஆறு மாதங்களுக்கும் மேலாகிறது. அவனொரு புரட்சிகர பொய்யன். அவன் தன்னளவில் உண்மையானவன், நேர்மையானவன். ஆனால் அவனுக்கு வெளியே அவன் தன்னை பற்றிய பொய் பிம்பத்தால் தன்னை ஆக்கிக் கொள்பவன். அதை எடுத்து விளக்கினால் ஒத்துக்கொள்ள மறுப்பவன். கொண்ட நம்பிக்கை தகர்ந்து போனாலும் கற்பிதங்களால் அதை மறு உருவாக்கம் செய்து கொள்பவன். அவனிடமிருந்து விலகி நிற்பது எனக்கும் நல்லது, அவனுக்கும் நல்லது. நான் புனைவுகளால் ஆனவள், அவன் கோட்பாடுகளால் ஆனவன். மாற்றம் என்பது மாறாதது என்ற அடிப்படை யதார்த்தத்தை விட்டு நழுவிச் செல்பவன் ஒரு இயங்கியல் பொருள் முதல்வாதியாக எப்படி இருக்க முடியும்? நல்ல வேளை என் மனத்தையும் உடம்பையும் அவனிடமிருந்து நகர்த்தியே வைத்திருந்தான். ஆன்மீக தகவமைப்பு இல்லாத பொருண்மை சித்தாந்தம் முரட்டுத்தனமான சூன்யத்தை என் மீது கொட்டுகிறது. கவிதை சுரக்காத கருத்தியலின் வறட்சியை என்னால் தாங்க முடியாது. போதையை நான் உடம்புக்காக சுகிக்கவில்லை, மூளையின் கிளர்ச்சிக்காக பருகுகிறேன். என் ஆன்மா மது என்ற குருதியாலும் கவிதை என்ற தசையாலும் ஆனது. காமம் புரட்சிக்கு எதிரானது என அவன் வாதிடுவதை என்னால் சகிக்க முடியவில்லை. ஆண்குறி அரசியலையும் பெண்குறி அரசியலையும் தனியாக பேசுவதை தவிர்த்துவிட்டு ஒட்டுமொத்த உடம்புக்கான அரசியலையும் விடுதலைக்கான வழிமுறைகளையும் பேசுவதில் அயர்ச்சி அடைகிறேன். கருணாகன் என்னை விட்டு விலகியது மகிழ்ச்சி அளிக்கிறது. அம்பிகாவின் எண்ண ஓட்டம் கருணாகனை சுற்றி இருக்கியது. கலங்கரை விளக்கின் ஒளிகருத்த நீர்ப்பரப்பில் துடைப்பம் போல் விரிந்து பெருகிச் சென்றபடி இருப்பதை கடல் நோக்கி திரும்பி அமர்ந்து பார்த்தபடி இருந்தாள். இன்று அப்பா உடன் இருந்திருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். ழாக் பெர்னாருடன் நான் பழகியதை அவரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. சங்கரன் குளச்சந்து புகைந்தது. என் வழியில் குறுக்கிடாமல் ஒரு நாள் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டார். கொஞ்சம் விட்டு கொடுத்தால் இது இந்த தரித்திரத்திலிருந்து வெளியேறிவிடலாம் என்ற வழியை பெர்னாட் காட்டினார். பெண்ணுக்கு அவள் உடம்பே மூலதனம். அவள் ஒரு காமதேனு. ஆம், என் பாலை நானே கறந்து காசாக்கினேன். ஓசியில் கறந்து குடிக்க சில அக்ரஹாரத்து ஆண்கள் சாமத்தில் கொள்ளைப்புறமாக வந்து போக தயாராக இருந்தார்கள். இருட்டு உறவில் நாகதோஷம் அவர்களை பாதிக்காது போலும். பெர்னார் ஒரு பெண் பித்தர் அல்லர். அவர் அடிப்படையில் ஓர் இந்தியவியலாளர்.
விசாலமான அறிவுஜீவி. அவர் எனது உடம்பில் தனது நூலக சேகரிப்பிலிருந்து விடுபட்டு போன ஓர் இதிகாசத்தை கண்டெடுத்ததைப் போல வாசித்தார். புதிய பொருள் விளக்கம் தந்தார். இன்று பிரெஞ்சு அறிவுலகில் புதிய அலையாக, ஆழிப்பேரலையாக எழுந்துள்ள அமைப்பியல் ஆய்வுக்கு உட்படுத்தினார். என்னை களைத்து போட்டு மாற்றி அடுக்கினார். ஆண்மை என்பதில் அறிவும் அறமும் விரைத்தெழ வேண்டும். உடலுறவு என்பது ஓர் அறிதல் முறை. மேலதிக பொருள்கோளை வாசிப்பில் வேண்டி நிற்பது. ழாக் என்னை வாசிப்பின் இன்பம் பயக்கும் பணுவலாக்கினார். அம்பிகா பாரிஸில் அவருடைய கல்லறை மீது மலர்கொத்தை வைத்து குனிந்து முத்தமிட்ட அன்று யாரென்றே தெரியாத தன் மூலத்தந்தை ஞாபகம் வர உடம்பு சிலிர்த்து நின்றாள். மூண்டெழுந்த ழாக் பெர்னாரின் எண்ணங்களில் புகைந்தபடி எதிரில் விரியும் வங்கக்கடலின் நீர்மையின் ஆழத்துள் மூழ்கினாள். நீரின் மேற்பரப்பில் மூழ்கிக் கொண்டிருக்கும் ஈஃபில் கோபுரத்தின் உச்சி மின்விளக்கு ஒளிர்ந்தது. கருணாகன் எனது உடம்பை ஒருபோதும் பொருட்படுத்தியதில்லை. சிலர் செயற்கையாக அப்படி நடந்து கொள்வார்கள். அவன் அப்படிப்பட்டவன் அல்லன். அவன் என்னை ஒரு தோழராகத்தான் பாவித்தான். இருபத்தி நான்கு மணி நேர புரட்சியாளனை எப்படி கையாள்வது என்று எனக்கு தெரியவில்லை. ஓயாமல் பேசிக்கொண்டிருந்தான். நான் சோர்வடையும் போது அவன் அமர்ந்தபடியே தூங்கினான். என்னை நான் பரிதாபமாக உணர்ந்தேன். சில நாட்களாக அவனை காணவில்லை. இப்படி சொல்லாமல் மறைந்து விடுவதும் பிறகு மீண்டு வருவதும் வழக்கமாகவிருந்தது. ஒரு வாரம் கழித்து என் முன்னே வந்து நின்றான். என் கண்களை உற்று பார்த்து எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் சொன்னான், நாங்கள் போராட்ட வழிமுறைகளை மாற்றியமைத்து விட்டோம். இந்த மாளிகையை நாம் விற்று விடுவோம். இயக்கத்தை பலப்படுத்த ஆயுதங்கள் வாங்க வேண்டும் என்றான். நான் திடுக்கிட்டு உடல் விதிர்த்து நின்றேன். என்னை சமாளித்து கொண்டு இயல்பு நிலைக்கு வர முடியாமல் தடுமாறினேன். அதைத் தொடர்ந்த அரை மணி நேர பேச்சில் எங்கள் தோழமை முடிவுக்கு வந்தது. எனது பேச்சில் அவன் இடைமறிக்கவில்லை. அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தான். நாற்காலி மீது கிடந்த தனது தோள்பையிலிருந்து ஒரு துண்டறிக்கையை எடுத்து என்னிடம் தந்துவிட்டு அமைதியாக வெளியேறிவிட்டான். பெரிய பாரம் என்னை விட்டு விலகியது போல் உணர்ந்தேன். பிறகு இதே இடத்தில் கடலை வெறித்தபடி வெயில் உச்சந்தலையில் சூடேற்ற நிச்சலனமாக நிர்கதியாக நின்றேன். அம்பிகா மதில் கட்டையிலிருந்து இறங்கி வீடு நோக்கி நடக்கலானாள். அவளை கடந்து சென்ற இரண்டு அக்ரஹாரத்து குடுமிகள் அவளை மேலும் கீழும் உற்று பார்த்து நடந்தன. அவளுக்கும் அவை பரிச்சய முகம் போலத்தான் தெரிந்தது. இந்த இரவில் குமையும் கடற்கரை புழுக்கம், நடற்பயிற்சியில் வெளியேறிய வியர்வையின் கசகசப்பு, ஓய்ச்சலற்ற எண்ண அலைகள் யாவும் ஒரு குளியலில் தன்னை விட்டு வெளியேறிவிடும். பிரான்சிற்கு சென்று மூன்று ஆண்டுகள் கடந்துவிட்டன. தூதரகம் சென்று விசாவை புதுப்பிக்க வேண்டும். நாளை தங்கத்திற்கு கடிதம் எழுத வேண்டும். அடைபட்டு கிடக்கிறேன். இரவு நேர பாரிஸின் தெருக்களில் உரக்க கத்தி கூச்சலிட்டபடி ஓட வேண்டும்.
ஒயின் விளைவிக்கும் ஆர்ப்பாட்டமில்லாத போதையில் சிறகுகளை தடையில்லாமல் சூன்யத்தில் நிரப்ப வேண்டும். வெற்றிடத்தில் காற்றாக நான் என்னுள் முழுமையாக நிரம்ப வேண்டும். அம்பிகா தனக்குள் பேசியபடியே வீடு வரை வந்த பிறகுதான் குனிந்து பாதங்களை பார்த்தாள். கடலோர கட்டைச்சுவர் அடியில் அவிழ்த்துவிட்ட செருப்புகளை மீண்டும் அணிய மறந்துவிட்டதை உணர்ந்தாள். பெரிய நிலைக்கதவு அடைக்கப்பட்டு நடுவில் உள்ள கிட்டிக்கதவை திறந்து வெளியில் இரண்டு பணிப்பெண்கள் காற்றோட்டமாக நின்றிருந்தனர். அத்தியாயம் பன்னிரண்டு நிறைவுற்றது.